Hi friends, இன்றைக்கி நம்ம மீன் வறுவல் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி மீன் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா 4-5 தாட்டி க்ளீன் பண்ணி நல்லா உப்பெல்லாம் போட்டு நல்லா கல் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வறுத்து அரைச்ச மசாலா தான் சேர்க்க போகிறோம். மசாலாலாம் என்னென்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு நான் வந்து 5 கிலோ மீனுக்கு இஞ்சி பூண்டு இவ்வளோ எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு எடுத்திருக்கேன். கடுகு பெரிய ஸ்பூனில் ஒன்று எடுத்திருக்கேன். சோம்பு பாருங்கள், பெரிய ஸ்பூனில் எடுத்திருக்கேன். கிராம்பு, பட்டை, வெந்தயம் எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். வரமிளகா எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம இப்போ வறுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். பேன் வச்சுட்டேன். மிளகா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 காஷ்மீரி மிளகா சேர்த்துருக்கேன். அது வந்து கலர் கொடுக்கும், கொஞ்சம் நல்லா கலராக இருக்கும். கலர் வேணுங்கிறவங்க இந்த காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கலாம். கலர் வேண்டாம் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து சாதா மிளகாயே சேர்த்துக்கலாம். இதை நல்லா எண்ணெய் சேர்க்காம வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க. அரிசி சேர்த்துக்கலாம். 5 கிலோ மீனுக்கு தேவையானது நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மீன் கம்மியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பொருளெல்லாம் நீங்கள் கம்மியாக எடுத்துக்கோங்க. நீங்கள் இன்னும் எச்சா சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து கூட குறைய நீங்கள் சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கடுகு வெடித்து வருது. வெடிக்கணும், வெடிக்காமல் சேர்த்துட்டோம் அப்படின்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் நல்லா வெடிச்ச விட்டே சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுப்பு கொஞ்சம் வேகமாக வச்சுக்கலாம். செவந்துருச்சு. இதை நம்ம மாற்றிக்கலாம். மிளகு சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம், கிராம்பு சேர்த்துக்கலாம், பட்டை எடுத்துக்கலாம். நல்லா இந்த மீன் வறுவலுக்கு செமைய மணமாக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். போதும். இது ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு நல்லா வறுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். மீன் மசாலா பொடி, மசாலா வறுவலுக்குன்னு கேட்டால் தருவாங்க. நான் இது வந்து 2 பாக்கெட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக இது பண்ணிடுங்க, அரைச்சிருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். லெமன் புழிஞ்சிக்கலாம், கொட்டை இருக்கும். எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
நாம் வந்து வறுத்து அரைச்ச இதை வந்து நம்ம இன்னும் சேர்க்கல. நம்ம வறுத்து அரைச்சதை தனியாக நம்ம வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் மசாலா கடையில் வாங்கினது தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாலாம் இந்த மாதிரி நல்லா சத சதன்னு இருக்கணும். அப்போ தான் நல்லா உப்பு காரமெல்லாம் உள்ளே இறங்கும். இதில் வந்து நம்ம உப்பு சேர்க்கல. அந்த நம்ம பொடி சேர்த்துக்கிட்டோம் இல்லையா, அதில் வந்து அதுக்காக மட்டும் நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த பாக்கெட் பவுடர் நம்ம எடுத்துக்கிட்டோம்ல, அதில் வந்து நம்ம உப்பு இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா போட்டு நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்குற மாதிரி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம ஒன்று ஒன்று போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதிலே நம்ம குழம்பும் வச்சுக்கலாம். வாலு தலையும் நம்ம குழம்பு வைக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் அதில். இப்போ நம்ம இதுக்கெல்லாம் என்ன சேர்த்துக்கிட்டோமோ அந்த பொடி சேர்த்துக்கிட்டோமோ அதே அப்படியே நான் எடுத்து குழம்புக்கும் நான் அதே தான் போடுறேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை நம்ம குழம்புக்கு சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா மீனும் இது மாதிரி நம்ம பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா எண்ணெயிலலாம் மசாலா ஒட்டாமல் நல்லா அந்த மசாலாலாம் பிரியாமல் நல்லா அப்படியே ஒட்டி வரும். அதுக்காக தான் நம்ம அந்த பொடி சேர்க்குறோம். நம்ம வந்து இதை எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறதில்ல. நல்லா தோசைக்கல் வச்சு தோசைக்கல்லில் நல்லா 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தி நம்ம தோசைக்கல்லில் பெரட்டி தான் எடுக்க போகிறோம். தோசைக்கல்லில் பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து வானல் சட்டியில் எண்ணெய் ஊற்றி நம்ம பொரித்தோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தோசைக்கல்லில் ஒரு தாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம வறுத்து அரைச்சல்ல அந்த பொடி இப்படி சேர்த்துக்கலாம். நல்லா இப்படி ஒத்தி எடுத்துக்கலாம். மசாலா ஊற்றுறாமல் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லா ஃப்ரிட்ஜில் ஒரு 15 நிமிஷம் வைங்க. நல்லா ஃப்ரீசரில் வைங்க. அப்போ தான் நல்லா வந்து மசாலா உதிராமல் வரும். ஃப்ரீசரில் வச்சு எடுத்து போடலாம். இதே மாதிரி நீங்கள் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கோம்ல, அரிசி வறுத்து அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதனால நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கல.
இதே மாதிரி எல்லாமே நல்லா ஒத்தி எடுத்துக்கோங்க. அந்த மசாலாவில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தோசைக்கல்லில் தான் செய்கிறோம், அதனால் எண்ணெய் இவ்வளோ சேர்த்துக்கிட்டால் போதும். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வாணலியில் போட்டோம் அப்படின்னா நல்லா வர வரன்னு இருக்கும். இது வருங்க வர வரன்னு இருக்காது, நல்லா அப்படியே சாப்பிட்டா சத சதன்னு இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் நம்ம இதிலே போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்படி வச்சுக்கலாம். இது இப்போ பெரட்ட வேண்டாம், அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பெரட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அப்படியே திருப்பி போடலாம். நல்லா உடையாமல் திருப்பணும். இன்னொரு கரண்டி எடுத்துக்கலாம். நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க அப்படியே. இந்த மசாலா வந்து நம்ம தனியாக வறுத்து அரைச்சது. அதில் மீன் வாங்கும்போதே கொடுத்தது 2 பாக்கெட்டு தான் நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம தனியாக வறுத்து அரைச்சது தான் நல்லா சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து நீங்கள் சென்னையில் வந்து பீச் பக்கம் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்க இந்த மாதிரி மசாலா தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்டு தான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். உடையாமல் எடுக்கணும். இது அப்படியே வேகட்டும். இப்போ நம்ம திருப்பிக்கலாம். மசாலா உதிராமல் இருக்கணும். நல்லா வேகட்டும். வெந்துருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். உடையாமல் எடுக்கணும். இது இன்னும் கொஞ்சம் வேகலை, இது நல்லா வேகட்டும். இதை நம்ம எடுத்துக்கலாம்.